கொடுத்துருவோம். சரிதானா? அதே போல நல்ல வார்த்தை கேட்டோம், முன்னேற்றமே இல்லையா என் குடும்பத்துக்கு. அதே போல விட்டதெல்லாம் பிடிக்கவும் முடியல, வெளியில இழந்து நின்றுகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கவும் முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். சொல்ல புரியுதா? அதே நான் செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா. அதே போல உடல் ரீதியான பாதிப்பு இருக்கு, அடிக்கடி பாதிப்பு இருக்கு. இன்னைக்கு இல்ல, கிட்டத்தட்ட நல்லா பாத்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷத்துல இருந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால இருந்தே ஒவ்வொரு ஆளுக்குமே ஒவ்வொரு பிரச்சனை வருது. ஆனா என்னன்னு கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு போயிடுறான். நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்றா சொல்லிட்டு போயிடறான். நம்மளும் போற இடத்துல ஜாதகம் எடுத்துட்டு போற இடத்துல எல்லாம் இந்த பரிகாரத்தை செய், இதை செஞ்சிரு, சரியாக்கி கொடுத்துறேன் இப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தவிர நம்மளால ஒரு எழுச்சி கூட அடைய முடியாம நின்றுகிட்டு இருக்கோம். சொல்ற வார்த்தை புரியல. சரி, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இதெல்லாம் உண்மையா? இப்படியெல்லாம் சொல்றதெல்லாம் உண்மையா? இல்ல நீங்களாவது சரியா எங்களுக்கு சரியா எங்களை எழுப்பி விட்டுருவீங்களா? அதாவது எங்க குடும்பத்தை, உங்க குடும்பத்தை எழுப்பி விட்டுருவீங்களா? எங்களுக்கு சரியான, அதாவது உயர்த்தி பிள்ளைகளுக்கும் சரியான பாதைகளை காட்டி ஒரு நிரந்தரமான உத்தியோகத்திலே உட்கார வச்சு கொடுத்து ஒரு நிரந்தரமாக அமைச்சு கொடுத்து வாழ்க்கையும் சொல்ற வார்த்தை புரியல. அதையும் நான் நீக்கி கொடுத்துறேன். உங்க உடல் பிரச்சனையும் சரியாக்கி கொடுத்துறேன். ஒரு இடத்துக்காரியும் ஒண்ணு முடியாம இருக்கும், நான் முடிச்சு கொடுத்துறேன். மறந்துடா செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டீங்கன்னா. அதே போல உங்க தெய்வம் உங்களுக்கு முழுசா அனுகிரகங்கள் இருக்கா இல்லையா, உங்ககிட்ட வருதா வரலையா முதல்ல அப்படின்றத பார்த்து உங்க தெய்வத்திட்ட பேசி பார்த்தேன். உங்க தெய்வத்தை பிடிச்சு பார்த்தப்போ உங்க தெய்வம் நல்லா தான் இருக்கு, அதெல்லாம் நல்லா தான் வருது. எங்க வரை வருது? இப்போ உங்க பின்னால வருது, உங்க வீட்டு வாசல் வரை வருது. ஆனா உங்க வீட்டுக்குள்ள போக மாட்டேங்குது. வார்த்தை கவனிக்கணும். அப்ப நீ வெளியில புறப்பட்டா என்ன பண்ணுது உங்க தெய்வம்? உங்க கூட வருது. ஆனா உங்க வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்க மாட்டேங்குது. சொல்ற வார்த்தை புரியுதா? அப்ப வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்கணும்ல. அப்ப வீட்டுக்குள்ளே வந்தா தான் நம்மளுக்கு என்ன பண்ணும், பக்கபலமா பாதுகாப்பா இருக்கு. அப்ப வீட்டுலயும் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். சொன்னது புரியுதா? அப்ப நான் என்ன பண்ணணும்? அதை சுத்தம் பண்ணணும். அப்ப உன் தெய்வத்தை விட்டு சுத்தம் பண்ணவா நான் சுத்தம் பண்ணா? நான் சுத்தம் பண்ணாதான் உன் தெய்வம் உள்ள வர முடியும். சொல்ற புரியல? அப்ப நான் அதை சுத்தம் பண்ணி கொடுக்குறேன். சுத்தம் பண்ணி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டீங்கன்னா நான் சொல்றதை போய் வீட்டுல செஞ்சிருங்க. சொல்ற புரியுதா? கனி உடைய இது அப்படியா நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். இதுல ஒரு சூடத்தை ஏத்தணும். இதுல ஒரு சூடத்தை ஏத்தணும். உன் வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டணும். எல்லாருடைய தலையிலையும் வைக்கணும். ஒரு சூடத்தை ஏத்தணும், வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டணும், எல்லாருடைய தலையிலையும் வைக்கணும். வீட்டு வாசல் முன்னால வந்து அப்படியே திரும்பி நின்றுக்கிட்டு உன் குலதெய்வம் உன் வீட்டு வாசல் நிக்குதுன்னு சொன்னேன், கவனிச்சிங்களா? அதனால வீட்டை பார்த்து சுத்தாம வீட்டுக்கு முன்னால், அதாவது இப்படி திரும்பிடுங்க. இப்ப வீடு வாசல் இதுதான்னா இப்படி வெளியில வந்துடுறோம். வெளியில வந்த உடனே இப்படியே திரும்பிக்கங்க. வாசலை பார்த்து நிக்க வேணாம், திரும்பிக்கங்க. நீங்க என்ன வேண்டுதல் வேணாலும் கேட்கலாம், எதை வேணாலும் நீங்க கேட்கலாம் உங்க தெய்வத்திட்ட. உங்க தெய்வம் வந்து நிக்கும். ஏன்னா நான் தெளிவா சொல்லிட்டேன், உங்க வீட்டு வாசல்ல நிக்குது உங்க தெய்வம். சொல்ற புரியுதா? அப்ப இதுல சூடத்தை ஏத்தி நீங்க வேண்டதை பூரா, நீங்க சொல்றத பூரா கேட்கும். கேட்டதுக்கு அப்புறம் நீங்க அப்படியே நேரா வீட்டுக்குள்ள போங்க மறுபடியும். சொல்ற புரியல? வீட்டுக்குள்ள சும்மா போயிட்டு இதை வந்து ரெண்டா அறுத்துக்கோங்க. வெளியில வந்து நிரசம் தண்ணியில வந்து ஒன்ன தெளிங்க, ஒன்ன எல்லார் முகத்திலையும் அடிச்சுக்கோங்க. எல்லார் முகத்திலையும் அடிச்சுக்கோங்க தண்ணியில கலந்து, மறந்துடக்கூடாது. கனிவுடைய இதை பிடிப்பாங்களே, நல்ல வார்த்தை கெடுங்க. உடல் பிரச்சனைக்காக இதை கனி கொடுத்துருக்கேன். சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்தணும். எல்லாமே 5 நாளைக்கு இருக்கணும். அப்ப 5 அறுத்துக்கிறணும். சாப்பிட்றதுலையும் குடிக்கிறோம் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம், எல்லாருமே சாப்பிடலாம். சொல்ற வார்த்தை புரியுதுல? அப்படின்னா என்னன்னா குழம்புல பயன்படுத்திக்கலாம். சொல்ற வார்த்தை புரியுதா? அப்ப நான் உடல் பிரச்சனையும் இனிமேல் எந்த ஒரு பாதிப்பு இல்லாம உங்களை பாதுகாத்து தர்றேன் உனக்கு. சொல்ற வார்த்தை புரியுதுல? அதே போல உனக்கு அடிக்கடி குறுக்கு வலி இருக்கு, காலில் பாதத்துல அடி வலி இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல? சரியாக்கி கொடுத்துறேன். உனக்கு நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். அதாவது உனக்கு தான் வந்து இந்த, அதாவது நான் வருஷம் சொன்னேன் பாத்தியா, 2 வருஷம் 3 வருஷமாவே எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கு, எனக்கு பாதிப்பா இருக்கு. சொல்ற வார்த்தை புரியுதுடா? உனக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். சொன்ன வார்த்தை புரியல? சரியாக்கி கொடுத்துறேன். ஆனா எத்தனை நாள் பயன்படுத்த சொல்லியிருக்கேன்? மறந்துடாதீங்க. இதை புடி, இதை மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க. 11 ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க. உன் குலதெய்வத்துக்கு 11 ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க. விடாம விளக்கு போடு, உன் வீட்டுக்குள்ள தெய்வம் வந்துடும். இப்ப நான் சொன்னதை செஞ்சுட்டீங்கன்னா, சொன்ன வார்த்தை புரியுதுல? இதுல 11 ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்கிறோன்னு உள்ள பக்கத்துல 11 ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு முன்னால விடாம விளக்கு போடணும் 48 நாளைக்கு. மறந்துடக்கூடாதாய். அதே போல நல்ல காரியம் நடத்தி கொடுத்துறேன். முக்கியமா வருமானத்துல உட்கார வச்சு கொடுத்துறேன். அதே போல நல்ல வார்த்தை இரு இரு நான் சொல்றேன். நான் அதை தான்டா சொன்னேன், நல்ல காரியம் நடத்தி கொடுக்குறேன். அட முட்டா பேலே, நான் கதையா சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? ஒரு நல்ல காரியம் நடத்தி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் என்ன சொன்னேன்? ஒரு நல்ல வருமானத்திலேயே உட்கார வச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். பிள்ளைகளை செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் மறந்துட மாட்டீங்களே. கல்யாணத்துக்கு கூப்பிடுவீங்களாடா? போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. ஏய், ஏய்.